வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான அவியல் செய்முறையை பார்ப்போம். நாம் அவியலுக்கு தேவையான தேங்காய் விழுதை அரைத்து விடலாம். அரை கப் தேங்காய் பூ, இரண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பல் பூண்டு. நாம் இவை அனைத்தையும் சற்று கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அவியலுக்கு இதேபோல் சற்று கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சுவையாக இருக்கும். நாம் தண்ணீர் சேர்க்காமல் அரைக்க வேண்டும். நாம் அவியலுக்கு தேவையான காய்கறிகளை இவ்வாறு நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நறுக்கிய காய்கறிகளை குக்கரில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நாட்டு காய்கறிகள் முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், புடலங்காய் ஆகிய காய்கறிகளுடன் நாம் கேரட், பீன்ஸ் போன்றவைகளையும் சேர்த்து கொள்ளலாம். நமக்கு கிடைக்கும் காய்கறிகள் அதிகம் போட்டு இதை செய்தால் மிக சுவையாக இருக்கும். குறைந்தது ஒரு ஐந்து காய்கறிகளாவது போட்டு செய்தால்தான் அவியல் சுவையாக இருக்கும். நாம் இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து விடலாம். நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்த்து காய்கறிகளை நன்றாக மிக்ஸ் செய்து குக்கரில் ஒரு விசில் வைத்து எடுத்து விடலாம். ஒரு விசில் வந்தவுடன் நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகியும் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிவிட்டது. நாம் குக்கரை திறந்து விடலாம். நமக்கு காய்கறி சரியான பதமாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது இதனுடன் நாம் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் விழுது சேர்த்து காய்கறிகளுடன் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் தேங்காய் விழுது போட்டு நன்றாக ஒரு கொதி விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடை தோசைக்கு என்றால் இந்த அளவே நாம் அவியலை வைத்து விடலாம். நாம் சாதத்திற்கு சைட் டிஷ்ஷாக என்றால் தண்ணீர் நன்றாக வற்றி வரும் வரை அடுப்பில் வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் ஒரு கப் தயிர் ஊற்றி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகமக்கும் சுவையில் அவியல் ரெடியாகிவிட்டது. நாம் விருப்பப்பட்டால் தாளித்து கொள்ளலாம். இல்லை என்றால் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே சர்வ் செய்யலாம். இப்பொழுது நாம் தாளித்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அவியலுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தால்தான் சுவை அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, ஜீரகம் பொரியவும் நாம் கருவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் கருவேப்பிலை சேர்த்து இதை அவியலில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக அவியல் ரெடியாகிவிட்டது. அனைத்து காய்கறிகளையும் போட்டு ஒரு பத்து நிமிடத்திலே செய்யக்கூடிய அருமையான side dish. Thank you friends.